வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க முடியும். அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எல்லாருமே கேட்டுகிட்டு இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் வீடு தான் கொண்டு வந்திருக்குறோங்க. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, லோ பட்ஜெட் போடுங்க, லோ பட்ஜெட் போடுங்க அப்படின்ட்டு. அதனால் அந்த வீடியோஸை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் சைட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ப்ளூ கலரில் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க எலிவேஷன். அது போக உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க இந்தியன் டைப்பில். இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. 2 bedroom, hall, kitchen, attach bathroom, bore அப்படிங்கிற ஆப்ஷனில் வருது. வெளியில் உங்களுக்கு போர் ப்ளஸ் நிலத்தொட்டியும் வந்துடுது. ஒரு சின்ன சைஸ் கார் நிறுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4-5 டூ வீலர் பார்க் பண்ணிக்கிற அளவுக்கு பார்க்கிங் இருக்குதுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு 2 BHK house. கிச்சனும் உங்களுக்கு தாராளமாக ரொம்ப பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே லைட் கலரில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டை இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக காட்டுதுங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லோ ஒன் சைடில் பெயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அது போக 10க்கு 11 சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே நல்ல பெரிய பெட்ரூம். ஒரு லோ பட்ஜெட் வீட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ எல்லாமே தரமாக கொடுத்துருக்குறாங்க. அதுமாதிரி சுற்றி பின்னாடி உங்களுக்கு சைடில் எல்லாமே காலியோட விட்டுருக்குறாங்க. காத்தோட்டத்துக்கு உங்களுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் PN ரோடுங்க, கணக்கம்பாளையம் ஊருக்குள்ளே தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க.
உங்களுக்கு தெரியும் எல்லாருமே கணக்கம்பாளையம் ஊருக்குள்ளேயே அமைச்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடு மொத்தம் 2.25 சென்ட்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 35 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். கண்டிப்பாக வீடு பிடிச்சிதுன்னா குறைச்சி பேசலாம். உங்களுக்கு இரண்டுலையுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வீடு நல்லா பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குதுங்க. ஒரு 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் திருப்பூர் பிஎன் ரோட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீட்டுக்கு 80% லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம்.